Caribbean கடலின் தெற்கில் அமைந்துள்ள நெதர்லாந்து ராஜ்யத்திற்குள் நான்கு நாடுகள் உள்ளன. அவற்றில் ஒன்று Aruba. Netherlands, Curaçao, Saint Martin என்பது நெதர்லாந்து ராஜ்யத்திற்குள் உள்ள மற்ற மூன்று நாடுகள். அரூபா குராசாவிற்கு மேற்கே எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் வெனிசுலாவின் பராகுவானா தீபகற்பத்திற்கு வடக்கே இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சுற்றிலும் கடல் சூழ்ந்த தீவு. நதிகளே இல்லாத நாடு. அங்குள்ள மக்கள் குடிநீருக்கு என்ன செய்கிறார்கள்? ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் முற்பகுதியிலிருந்து அரூபா தீவின் குடிநீர் தேவைகள் கணிசமாக மாறிவிட்டன. ஆரம்பத்திலிருந்த அதன் மக்கள் தொகை பதினேழாயிரம் பேர் மட்டுமே. இன்று தீவில் ஒரு லட்சத்துக்கும் மேல் மக்கள் வசிக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் ஆண்டுதோறும் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். அனைவருக்குமான குடிநீருக்கு அரூபா என்ன செய்கிறது? உவர் நீரில் உப்பு நீக்கி உபயோகப்படுத்துகிறது. ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, எண்பது வருடங்களாக கடற்கரை கிணறுகளிலிருந்து ஒரு நாளைக்கு மில்லியன் கேலன்கள் உப்பு நீக்கி குடிநீரை உருவாக்குகிறது. மேலும் அரூபா தொடர்ந்து முன்னேறி வருவதால் அது மிகவும் மலிவு விலையில் உயர்தர நீரை உற்பத்தி செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு உந்தப்பட்டுள்ளது. எனவே கடல் நீரை உப்பு நீக்கும் தொழில்நுட்பத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உலகிலேயே அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வரை வருமான வரி வசூலிக்கும் நாடு. அதாவது தன்னுடைய வருமானத்தில் பாதிக்கு மேல் நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் நல்லவர்கள் வாழும் நாடு. எந்தவித போதைப் பொருளுக்கும் அறவே அனுமதி இல்லாத நாடு. குற்றங்கள் குறைவான பாதுகாப்பான நாடு. பதினான்கு சதவிகித மக்கள் பார்ட் டைமாக வேலை செய்யும் நாடு.
அரூபாவில் நிர்வாக உட்பிரிவுகள் இல்லை. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நோக்கத்திற்காக ஒரன்யூஸ்டாட்டை அதன் தலைநகராக கொண்டு இது எட்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. Noord, Oranjestad West, Oranjestad East, Paradera, San Nicolas Noord, San Nicolas Zuid, Santa Cruz, Savaneta. அரூபாவின் தலைநகரமான ஒரன்யோஸ்டாட் நிர்வாக ரீதியாக கிழக்கு மற்றும் மேற்கு என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பகுதிகளும் ஒவ்வொன்றும் எட்டு எட்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தில் தலைநகரின் மக்கள் தொகை இருபத்தி எட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபதில் இது இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாக அதிகரித்தது. இங்குள்ள மக்கள் அரூபன்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இது ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு பேரை மக்கள் தொகையாக கொண்டது. அரூபாவின் அதிகாரப்பூர்வ மொழிகள் டச் மற்றும் பப்பியமென்டோ. அனைத்து நிர்வாகம் மற்றும் சட்ட விஷயங்களுக்கும் டச்சு மொழியே ஒரே மொழியாக இருந்தாலும் பப்பியமென்டோ அரூபாவில் பயன்படுத்தப்படும் முதன்மையான மொழியாகும். பாப்பியமென்டோ ஒரு ஸ்பானிஷ் போர்த்துகீசியம் சார்ந்த கிரியோல் மொழி. இது அரூபா, பொனைர் மற்றும் குராசாவில் பேசப்படுகிறது. இது டச்சு மற்றும் பல்வேறு மேற்கு ஆப்பிரிக்க மொழிகளின் வார்த்தைகளையும் உள்ளடக்கியது. இங்கு ஆங்கிலம் மற்றும் ஸ்பானிஷ் மொழிகளும் பேசப்படுகின்றன. அவற்றின் பயன்பாடு சுற்றுலாவின் காரணமாக வளர்ந்துள்ளது. எழுபத்தி ஐந்து சதவிகிதம் ரோமன் கத்தோலிக்க மதமே பின்பற்றப்படுகிறது. அரூபாவில் பல்வேறு வகையான மதங்கள் நடைமுறையில் உள்ளன. புராட்டஸ்டன்டிசம், இஸ்லாம், இந்து மதம், யூத மதம் மற்றும் பழங்குடி மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகளும் பின்பற்றப்படுகின்றன. அரூபாவின் கல்வி முறையானது டச்சு கல்வி கட்டமைப்பால் உருவாக்கப்பட்டது. தீவின் பொருளாதாரம் நான்கு முக்கிய தொழில்களால் ஆனது. சுற்றுலா, கற்றாழை ஏற்றுமதி, பெட்ரோலிய சுத்திகரிப்பு மற்றும் கடல் வங்கி. நாணயம் அரூபன் புளோரின்.
தீவின் மிக உயரமான இடம் ஜமனோட்டா ஆகும். இது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்தை உடையது. அரூபாவின் அரசியல் இருபத்தி ஓரு உறுப்பினர்களைக் கொண்ட ஸ்டேட்டன்ட் மற்றும் எட்டு உறுப்பினர்களைக் கொண்ட அமைச்சரவையின் கட்டமைப்பிற்குள் நடைபெறுகிறது. ஸ்டேட்டனின் இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் மக்களால் வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களின் பதவிக்காலம் நான்கு ஆண்டுகள். அரூபாவின் கவர்னர் ஆறு வருட காலத்திற்கு மன்னரால் நியமிக்கப்படுகிறார். தற்போதைய மன்னர் வில்லம் அலெக்சாண்டர். இவர் முப்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று பிற்பகலில் ஆம்ஸ்டர்டாமின் அரச அரண்மனையில் மாநில ஜெனரல் கூட்டு சபைக்கு முன்னால் அரசராக பதவியேற்றார். குவான் அல்போன்சோ ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் அரூபாவின் ஆளுநராக இருக்கிறார். அரூபாவின் தற்போதைய பிரதமர் ஈவலினா வேவக்ரோஸ். முதல் பெண் பிரதமருமான இவர் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் பதவியில் இருக்கிறார்.